பள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பணி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேளனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் சென்று கணிந்து நிற்போம் பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ அந்த சித்திர ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ கொட்டி கொடுப்பவன் கோ பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கள்ளும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம் ஆறும் அறுபதும் மன அறுபது இருபதும் மாடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேளனை பாடட்டும் அன்புடன் கூர்ந்து செல்வோம் ஊருகள் நேரட்டு உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அண்ணவன் கோவில் தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் முருகன் திருச்செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவும் காலம் வழி விடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விடுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவேரி போல் வளர்வோம் காவேரி போல் வளர்வோம்